அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. பொதுவாகவே மாணவர்களுக்கு அது ப்ளஸ் டூ எக்ஸாமினேஷனாக இருக்கலாம், ஒரு நீட் எக்ஸாமினேஷனாக இருக்கலாம், ஜேஇ எக்ஸாமினேஷனாக இருக்கலாம், ஒரு டிகிரி படித்ததுக்கப்புறம் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனாக இருக்கலாம். அது எந்த ஒரு எக்ஸாமினேஷன் எழுதுறனாலுமே மாணவர்களுக்கு நம்ம வின் பண்ண முடியுமா, நம்ம ஜெயிச்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான். இந்த எக்ஸாமினேஷனை நம்ம சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு மிக முக்கியமான கான்செப்ட் த்ரீ ஆர் கான்செப்ட், மிக முக்கியமான கான்செப்ட். இந்த கான்செப்டை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா அது நீட் எக்ஸாமினேஷனாக இருந்தாலும், ஜேஇ எக்ஸாமினேஷனாக இருந்தாலும், ப்ளஸ் டூ எக்ஸாமினேஷனாக இருந்தாலும், இல்லை நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதா இருந்தாலும், இல்லை நாங்கள் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு ஒரு பிஜி நீட் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருந்தாலும், ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் கேட் எக்ஸாமினேஷனை ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருந்தாலும், எந்த எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் வாழ்க்கையில் நீங்கள் எக்ஸாமினேஷனில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த three R concept is very very important. அப்படி என்ன சார் த்ரீ ஆர் கான்செப்ட்? எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச கான்செப்ட் தான். அது தெரியாத கான்செப்டை நம்ம ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. பட் இந்த கான்செப்டை நீங்கள் உங்களுக்கு ரீகால் பண்ண சொல்கிறேன். இந்த கான்செப்டை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒவ்வொரு மாணவரும் நீங்கள் வாழ்க்கையில் எக்ஸாமினேஷனில் கண்டிப்பாக ஒரு சாதிச்சு நீங்கள் நினச்சிற பொசிஷனை அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் நீட் சம்மந்தமாக, கவுன்சிலிங் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஒரு கான்செப்டை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எல்லா மாணவர்னாலையும் எக்ஸாமினேஷனில் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களாக இருக்கலாம், எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களாக இருக்கலாம், இல்லை வேறு எந்த எக்ஸாமினேஷன் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களும் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும்னா இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். அப்படி என்ன சார் கான்செப்ட்? ஃபஸ்ட்டு கான்செப்ட், நம்ம முதல்ல யூஸ்ஃபுல்லாகவே என்ன பண்ணணும்? படிக்கணும். படிக்கிறங்கிற எண்ணங்கள் இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த படிக்கிறங்கிற கான்செப்ட் கண்டிப்பாக மாணவர்கள்ட்ட இருக்கணும். அது இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு கான்செப்ட் என்ன? நம்ம ரீட் பண்ணணும். எந்த ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் நமக்கு ரீடிங் கான்செப்ட் இருக்கணும். அது ஜென்ரலாகவே நியூஸ் பேப்பரே நம்ம ரீட் பண்ண மாட்டேங்கிறோம். இப்போ சப்ஜெக்ட் புக் எங்கே ரீட் பண்ணுவோம்? அப்போது எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும் அது physics, chemistry, mathematics or engineering subject or medical subject, first நம்ம படிக்கணும், ரீட் பண்ணணும். ஸோ ரீட் பண்ணுறதோடு மட்டும் விடணுமா அப்படின்னா நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்னா ரீகால் பண்ணணும். கொஞ்ச நாளுக்கு அடுத்து ரீகால் பண்ணி பார்க்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்? படிச்சுட்டு அப்படியே தூக்கி போடுறோம். ஸோ ரீகால் பண்ணி பார்த்தா மட்டும்தான் நமக்கு அது மனசில் இருக்கான், நம்மளுடைய நிலை என்ன, நம்ம படித்ததுக்கான கான்செப்ட் அதில் இருக்கான். இப்போ ரீட் பண்ணுறது அப்படிங்கிறது சிம்பிளாக ரீட் பண்ணக்கூடாதுங்க. யூஸ்வலாக என்ன பண்ணணும்? கான்செப்ட் பேஸ்ட் ரீடிங் இருக்கணும். கான்செப்ட் பேஸ்ட் ரீடிங் இருக்கணும். அதுக்கு ஒரு நான் வீடியோ தெளிவாக போட போகிறோம். அப்போது ரீட் பண்ணணும். ரீட் பண்ணுறதோடு நம்ம நிறுத்தக்கூடாது. அந்த ரீட் பண்ணதை ரீகால் பண்ணி பார்க்கணும். ஒரு கொஞ்ச நாள் கழித்து அது ஞாபகத்தில் இருக்கான் அப்படிங்கிற ரீகால் பண்ணி பார்த்துட்டு அது நமக்கு இல்லை அப்படின்னா அடுத்தது என்ன பண்ணணும்? ரிவிஷன் பண்ணணும்.
So read, recall, revision, இந்த மூணு கான்செப்ட் மட்டும் போதுமா? அதை தவிர அடுத்து என்ன பண்ணணும்? நம்ம எழு படித்ததையும் ரீகால் பண்ணி ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்க்கணும். அப்போது இந்த கான்செப்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது ரீடு, கான்செப்ட் பேஸ்ட் ரீடிங். எதையுமே ஏனோ தானோன்னு படிக்காமல் அதை உள்கருத்துக்களை உள்வாங்கி உள்கருத்துக்களை அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சு நீங்கள் படித்து ஸோ ரீட் பண்ணி அதை கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரீகால் பண்ணி பார்க்கணும். ஸோ ரீகால் பண்ணி போது அது நமக்கு ஞாபகம் மறந்துடும். எல்லாருக்குமே படித்தது எல்லாமே ஞாபகம் இருக்குமானா இருக்காது. அப்போ எக்ஸாமினேஷன் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா அதை ரீகால் பண்ணி பார்க்கணும். திருப்பி நமக்கு மறந்துருக்கும். Then again you got to revision. அப்போ இந்த ரிவிஷன்லாம் பண்ணினதுக்கப்புறம் நம்ம ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்கணும். அப்போ இந்த டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்ததுக்கப்புறம் மீண்டும் என்ன பண்ணணும்? அந்த சாப்டரையாக இருந்தாலும் அந்த கான்ஸ் அந்த டாப்பிக்காக இருந்தாலும் என்ன பண்ணணும்? ரீட் பண்ணணும், ரீகால் பண்ணணும், ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் எழுதுனீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் இருந்தாலும், ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற மாணவராக இருந்தாலும், எம்பிபிஎஸ் படிக்கிற மாணவராக இருந்தாலும், நீட் எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுற மாணவராக இருந்தாலும், எல்லா மாணவர்னாலையும் சாதிக்க முடியும் அப்படின்னா use this three R concept. டெஃபினட்டாக இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு மோட்டிவேஷனல் வீடியோ ஆகலாம், கவுன்சிலிங் ரிலேட்டட் வீடியோ ஆகலாம், நிறைய பதிவு பண்ணுவோம். எங்களுடைய வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.